தர்மனுடைய தம்பியா.
அதுவே மொத்தம் முடிஞ்சுச்சு. பாதி போதும். ஏய் புடினா புடினா.
வேணாம் வேணாம் வேணாம். என்ன சாப்பிட்டு தொந்த பேசாது.
என்னப்பா யாரு?
குழந்தாய், உன்னுடைய கணவர் யார் என்று கேட்கிறாய். இந்த உலகத்திலே வல்லவர்கள், வீர வைராக்கியசாலிகள், ஆண்மையிலும் மண்மையிலும் அடக்கத்திலும் நேரிலும்
அண்ணியா எங்க அப்பா பேர் கேளும்மா, கேட்டு போங்க.
இரு, இப்பதான் போய் வந்துக்கிறாங்க, உட்காருவாங்க. இரு.
ஆண்மையிலும் பன்மையிலும் அடக்கத்திலும் நீதியிலும் நேர்மையிலும் பொறுமையிலும் அடக்கத்திலும் சாந்த சொரூபராக திகழக்கூடியவர் யார்?
ஆமா, அண்மையிலும் ஆ நீதியிலும் யாருப்பா?
அந்த தர்மபுத்திர மகாராஜன் இருக்கிறார் அல்லவா?
ஆமா, தர்மபுர
தருபுரா
தருபுரா தருபுரடா
தர்ம தர்மரு
தருபுரா
பாய்.
தர்ம தர்மரு
தர்மபுத்திர மகாராஜன் அன்னவருடைய தம்பி
ஆமா.
ஏய் அப்பா வரலையா?
ஆ
பாண்டவர்களே நடுப்பிறந்தோர், பதினோரு நாமதத்துக்கு சொந்தக்காரர்,
ஆ
யாரு?
முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்தியவர் அர்ஜுன பெருமான் தான் உன்னுடைய கணவர்.
ஏன்பா அர்ஜுனனு மொட்டையா சொல்லிட்டியே, எல்லாரும் இந்த ஊர்ல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நான் தாடி அர்ஜுனன் ஆம்பளை ஏன் மேல ஏறினா நான் என்ன பண்றது?
ஆ
அவனுக்கு அங்காடியா சொல்லு.
ரெண்டா கேட்டா
முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்லு.
தர்ம தம்பி முப்பத்தி ரெண்டு லட்சம் இருக்குமா?
என்ன நடக்குது?
அது எல்லாருக்கும் முப்பத்தி ரெண்டு இருக்குதுமா?
முப்பத்தி ரெண்டு இருக்குதா?
மொத்தமே அது நம்மளாலாம் மூணு தாங்குது, அங்க முப்பத்தி ரெண்டு இருக்குது. நான் பார்த்துக்க தகவல் இருக்கும்.
அப்பா இதர பசமால பாத்தி பண்ண நடுப்பிறந்த இதர பிரசமால ஐவர்களை நடுப்பிறந்த அர்ஜுனரை என்று சொன்னி நல்ல ஊரையா சொல்லு.
ஆ
அப்பா இந்திரபிரசாவுக்கு ராஜா நடுப்பிறந்த உன் கணவன் பார்த்திபன் சொல்றீங்க, அவனுக்கு அங்க அடியான சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமாம், அவன் பல்காலிய பரசு நீரை
பரசு பார்த்திபனா உன் கணவன் பரசு பார்த்திபனா.
அப்பா பல்லின
பள்ளிலே பரசுவீனை, முதுகிலே மச்ச, அது மட்டுமா?
பரசுவினை மச்சரகை ஆன
நீண்ட கரம்
ஆனால் அழம், ஆனால் அழகன் முப்பத்தி ரெண்டு லட்சம், நாவிலே நட்சத்திரம் உறுதியவர் உமது கணவர் அம்மா.
அப்பா அப்படி முப்பத்தி ரெண்டு லட்சம் இருந்த அர்ஜுன பெருமான் என் கணவன் தெரிவிக்கிறீங்க. அப்பா இருந்தாலும் எப்படி என்றா எப்ப வருவாரப்பா தந்தையாரே, எனக்கு சொல்லுவாயே தந்தையாரே. அப்பா எப்பா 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 வருவாரப்பா தந்தையாரே, எனக்கு சொல்லுவாயே தந்தையாரே. ஓ அப்பா அப்பா எப்ப வருவார் அப்பா, எப்ப விடுவார் அப்பா, எப்ப வருவார் அப்பா, எப்ப விடுவார் அப்பா, எப்ப வருவார்,
பொண்ணு துடிக்குது, பொண்ணு துடிக்குது.
எப்ப வருவார் அப்பா, எப்ப வருவார் அப்பா,
மகாராஜா தீனா பேர் துடிக்குது.
வாய்ஸ் கொட்டுச்சு. டேய் என்ன துடிக்குதியா?
எப்ப வருவார் அப்பா, எப்ப வருவார்? விடுவாருன்னு கேக்குதுடா.
எப்ப வருவார் எப்ப விடுவாரு?
அப்பா எப்ப வருவார் அப்பா, எப்ப விடுவார் அப்பா, எப்ப வருவார் அப்பா, எப்ப வருவார் அப்பா, ஐயோ எப்ப வருவார் அப்பா,
வயசுக்கு வர
என் வீட்டுக்காரர் எப்ப வருவார் அப்பா? ஏய் வாய முடியா சகத்து வாய முடியா, எப்ப வருவார் அப்பா? எனக்கு நான் என் வீட்டுக்காரர் நான் வாய முடியும் வாய் போந்து போட்டு பாத்துக்கிறேன். என் வீட்டுக்காரர் எப்ப வருவாரு?
குழந்தாய்
நான் தான் விட்டுமா?
நீ வரியா?
நீ கேட்டியா?
என்னத்துக்கா?
வீட்டுக்காரர் வந்து விடுவாரு.
போடா போடா. நான் தான் என் கூட எப்ப வரப்பா, எப்ப வரப்பா, எப்ப வரப்பா, எப்ப வரப்பா ஓப்பா.
போடு போ. போடா போடா.
என்ன பெருமை சொல்றது?
பொண்ணு கேக்குதா?
நானே சின்ன சின்ன பிள்ளை கல்யாணம் ஆகி போச்சு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எனக்கு பதினாறு வயசு ஆகி போய்க்குது.
ஏய் டேய் இரு, ஒரு நிமிஷம் இரு.
இரு.
ஏய் இரு கம்னு.
டேய் நான் என் பொண்ணு கேட்கலாம், நீ கேட்கலாமா?
நீ தான் சொல்லு.
நானும் பாக்குறவங்க கதை என்னதான் கதை பெரியங்க நாலு ஆகக்கூடாதுன்ற ஏத்துக்கிற வண்டிய வண்டி ஏத்திடா.
ஏன் நாலு மணி ஆனா நினைப்பேத்துக்குது. நாலு மணிக்கு மேல பொண்ணு விடுறதான்.
என்னதா வண்டியில ஓட போற போ.
நாலு மணிக்கு மேல
ஆனா நாக பாடுச்சு நாயத்து போடுனா நாயை போடா நாயை போடா
நாக போடா.
டேய் டேய் செலினு கண்ணே,
அப்பா அது நாயத்து கேளு, எப்போ வருவ கேளு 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 எங்க அப்பா கேளு, எப்போ வருவ?
எப்ப வந்து விடுவார் சொல்லலாம்.
ஏய் எப்போ வருவார் சொல்றேன் நான், எப்போ விடுவாங்க?
என்னத்த விடுவாரு?
எனக்கு நாயகன் அந்த அம்மா நாயகனை கேக்குது.
என்னத்த விடுவாருன்னு கேக்குறேன். ஏய்
நீ ஏன் அவர் வரல பரவாயில்லம்மா, நாங்க நான் வர்றேன்.
ஏய் எப்போ வருப்பா?
ஏய் கண்ணே, நீ செய்யாம பரமன் போகையே.
செய்யாம பரமன் வருவாரம்மா கண்மணி.
அப்படியா?
இந்த உன் கணவர் வருவாரம்மா கண்மணி.
டேய் அடிங்க முடியா தெரியல.
நான் தூக்கி பிடிச்சிருந்தேன், அது வராது பாரேன். ஏன் சரியில்லை
ஆ இப்போ எப்படி நிக்குதாப்பா?
பாரேன். இங்கே வந்து நிற்கட்டுமா, அவங்க புஷ்ஷுன்னு தான் போகுது.
அப்பா
யுவரானர்.
சார்ஜ்.
என்னடா யுவரானன் வரா?
நான் தான் வக்கீல் நண்டு முருகன்.
டேய் சி, என் குழந்தைக்கு முக்கியமான விஷயம் இப்பதான் சொல்ல போறேன்.
வக்கீல் வண்டுமுருகன்.
வீட்டுக்காரர் வந்தா பரவாயில்ல, நான் டிவோர்ஸ் வாங்கி தரேன்.
ஹாய் குழந்தாய், உன்னுடைய கணவர் வர வேண்டும் என்றால், உன்னுடைய கணவரை நீ பார்க்க வேண்டும் என்றால் ஒரு வழி இருக்குதுமா?
அப்பா அப்பா
வா அப்பான்னு சொல்லு.
ஓ அப்பான்னு சொல்லு, வாப்பா வாப்பா நீ சார்.
அப்பாவிடம் பெண் பிறந்த பட்ட துன்பங்கள் போல அப்பா அருமை அப்பா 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 எனக்கு சின்ன சிறு வயது நில வயது நில அப்பா நான் என்ன பாவம் செய்தானோ அப்பாவே. ஓ அப்பா, நான் சின்ன சிறு வயது நில நான் கணவர் முகத்தை பார்த்ததில்ல அப்பா. எப்போ வராப்பா
குழந்தாய்
எனக்கு அருமையா சொல்லுங்கய்யா அப்பா. அப்போ
குழந்தாய் கவலைப்படாத, அவர் வருவார் அம்மா, அவர் வாராரோ அம்மா, அவர் வருவார், அவர் வாராரோ. வருவார் அம்மா.
குழந்தாய், உன்னுடைய கணவர் வருவார் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அப்பா ஏய் நான் என்ன சொல்ல சொல்லுப்பா?
மாது மின்னல் ஒலி சிவபூஜை செய்ய வேண்டும்.
சிவன் பூஜை செய்ய வேண்டுமா?
ஆமா,
அப்படி நான் எத்தனை நாட்கள் நோம்பிருந்து சிவன் பூஜை செய்ய வேண்டும்?
சிவபூஜை செய்யணும்னா சும்மா கிடையாது.
எப்படி அப்பா?
நாற்பத்தெட்டு நாள், அதாவது ஒரு மண்டலம் செய்யணுமா?
ஒரு மண்டாரம் சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள் நோம்பிருந்து அரணே சிவமே என்று தினந்தோறும் சிவன் பூஜை செய்ய வேண்டுமா?
அப்படி செய்யும் பொழுது யார் வந்து அழைத்தாலும், பெற்ற தந்தை நான் வந்து அழைத்தாலும் சரி, உன்னுடைய தாய் வந்து அழைத்தாலும் சரி, அண்ணன் வந்து அழைத்தாலும் சரி, ஏன் கட்டிய கணவரே வந்து அழைத்தாலும் சரி, பூஜை முடிவதற்கு முன்பதாக எழுந்து வரவே கூடாது.
ஏய் யார் வந்து அழைத்தாலும், ஏய் சரி, டேய் வாங்க. ஏண்டா என் தந்தையை தெரிஞ்சது போல நாற்பத்தி எட்டு நாட்கள் நோம்பிருந்து சிவ பூஜை செய்ய வேண்டுமா?
ஆ ஆமா.
அப்படி நான் சிவன் பூஜை செய்ய கொண்டிருந்தாலும் சிவ பூஜைக்கு ஏதாவது குறை ஏற்பட்டால் என்ன நேரம் எங்க அப்பா கேட்கலாமா?
ஆ ஆமா. கேளு கேளு கேளு.
அப்பா
குழந்தாய்,
ஏன்னா உன்னை பார்த்தா சும்மா இருக்க மாதிரி தெரியல.
ஒருவேளை அந்த சிவன் பூஜையில ஏதாவது குறைபாடு ஏற்பட்ட என்ன நேரம் அப்பா?
உன்னுடைய கணவர் உயிருக்கு ஆபத்து நேரிடும்.
ஐயோ அப்பா, அப்படியா?
ஆமாமா, ஆனால் யார் வந்து கூப்பிட்டாலும் வரவே கூடாது.
ஆகட்டும் அப்பா. ஏ அப்படியா?
உனக்கு தேவையான பொருள்லாம் தனியா வரும், நீ போ, நான் பாத்துக்கிறேன் போ.
ஏ கன்னிகா மடத்தில் வருமாப்பா?
கன்னிகாமடம் ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறேன்.
ஏ கிட்டும்.
அந்த கன்னிகாமடத்திலே உள்ளே அமர்ந்து யாடே காவல்ல பத்திரமா இருக்கணும்.
ம்
கண்டிப்பா
என் பொண்ணு தவிர அங்க ஆம்பளை பசங்க வேற யாரும் இருக்கக்கூடாது.
எந்த ஆம்புலையும் வர வைக்க மாட்டோம்.
டேய்
ஆண்புலை
குழந்தை நீ போ, நான் ரெடி பண்ண சொல்றேன் போ.
ஆகட்டும் அப்பா.
போய் வாமா, போய் வாமா.
அப்பா பாய்ப்பா.
டீ குடிமா போமா, தலை குடி போடி.
அந்த ஆள் பாய் தான் போ.
நீ போமா, போமா, வருவாங்க போ, வருவாங்க போமா.
என் பாய் ஆயிடாது.
யா யா டேய் ராமே,
என் பொண்ணுக்கு தான் என் பொண்ணுக்கு தான் கிடக்குது, அமைதியாக பார்த்து கிடக்குது, கால் பண்ணிக்குது.
டேய் நான் சொல்லட்டுமா?
இப்படி அழுகிற வீட்டுக்காரனுக்கு. ஆ
பொண்ணு சமா இப்ப நாற்பத்தெட்டு நாள் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
சிவபூஜை செய்ய சொல்லிட்டோம். ஆனா நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுன்னா
மறுபடியும் எங்கள் வீட்டுக்காருக்கு ஓணுன்னு
ஆமா,
அப்ப நம்ம இப்ப என்ன வேலை செய்யணும்?
மாமா வேலை செய்யணும்.
நம்ம டாபர் வேலை செய்யணும்.
சரினுங்களே.
லிகிதம் எழுத வேண்டும்.
நானு வேத்தாரு நோட்டு புக்கு.
தர்மருக்கு லிகிதம் எழுத வேண்டும்.
ஓஹோ, தர்மராஜாவுக்கு.
ஐயா நான் நானே எழுதட்டுமா, நீ எழுத்துறியா?
ஆ நான் எழுதுறதுக்கு நான் இப்ப நீ என்னத்துக்கு
உனக்கு எங்கே எழுதி தெரியும் போது வா பெஞ்சே
வா.
பத்து பேஜ் பார்த்து
என்னடா வாம்மா, நான் குடிட்டுமா?
அண்ணா வாண்ணா டீ குண்ணா. நீ நீ தான் பெஞ்சு, நீ குடி, நான் வைக்கிறேன்.
நான் பெஞ்சா வைக்கிறேன், குடிக்கிறேன் குடிக்கிறேன். ஏய் நேரத்தை வைக்கிறா.
டேய் நோட்டு புக் குண்ணா இல்ல நான் குடிக்கிற நீ வைக்கிறியா?
டாடா வைக்கிறேன். இல்ல இல்ல, நான் குடிக்கிறேன், நீ வை.
யாருன்னா ஒருத்தர் வைக்கணும். ஐயா, என்ன மாதிரி தமிழ் எழுதி யாரால முடியாது.
முதல்ல என்ன பண்ணோம்?
நீ கரும்புன்னா நான் கரும்புன்னு எழுதுவேன்.
கரம்பா.
இதான் நீ படிச்சுனா?
ஆனா
டேய், பெஞ்ச் வேலை பார்க்க வந்தியா? அது மட்டும் பாரு.
பெஞ்சு மாட்டேன்.